இன்று நாம் ஆன்மீக வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு தலைப்பை பற்றி பார்க்க போகின்றோம். அது தீட்சை என்றால் என்ன, தீட்சை வகைகள், அதை யாரிடம் பெற வேண்டும், தீட்சை பெறுவது எப்படி, இவை அனைத்தையும் தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. முதலில் தீட்சை என்றால் என்ன? தீஷா எனும் சமஸ்கிருத சொல்லிலிருந்து வந்தது தீட்சை என்ற தமிழ் சொல். இதன் பொருள் கொடுத்து அழித்தல். அதாவது ஞானத்தை கொடுத்து மும்மலங்களாகிய ஆணவம், கன்மம், மாயை ஆகியவற்றை அழிப்பதே தீட்சை. இவ்வுலக வாழ்க்கை தற்காலிகம், ஆனால் ஆன்மாவின் பயணம் நித்தியமானது. அந்த பயணத்தை தூய்மையாக பாதைக்கு இட்டு செல்லும் துவக்கமே தீட்சை. ஒருவரின் ஆன்மீக பயணத்தில் அடுத்த நிலைக்கு சென்று இறை சக்தியை உணர உதவும் ஒரு குருவின் அருள் செயல்தான் தீட்சை. குருவின் மூலம் ஞானம் பெற்று ஆன்மா தூய்மையாக இறைவனை அடைய தயாராகும் ஒரு செயல்முறையாகும். தீட்சை ஏன் அவசியம்? நாம் பிறக்கும் போது பெற்றோரின் கருவில் இருந்த தருணத்தில் இருந்தே பிறவி பெருங்கடல் மாயை கன்ம பதிவுகளுடன் பிறக்கின்றோம். அந்த மாயையை தகர்த்து உண்மையான இறைநிலையை அடைய பதினாறு வயது முதல் பதினெட்டு வயது தேவைப்படுகிறது. குரு தனது உயிராற்றலை சீடனின் உடலில் பாய்ச்சும் ஒரு புனித நிகழ்ச்சி தீட்சை. தீட்சை யார் பெறலாம்? சைவ சமயத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவரும் தீட்சை பெறலாம். தீட்சம் பெறுபவர் ஒழுக்க சீலராக இருக்க வேண்டும், குரு பக்தி கொண்டவராக இருக்க வேண்டும், தியானம் செய்ய வேண்டும், மனம் வாக்கு சுத்தமாக இருக்க வேண்டும். தீட்சை அளிக்கும் குரு யாராக இருக்க வேண்டும்? தீட்சை அளிக்கும் சிவாச்சாரியார்கள் கீழ்கண்ட நான்கு தீட்சைகளை பெற்றவராக இருக்க வேண்டும். samaya deekshai, விசேஷ deekshai, nirvana deekshai, acharya abhishekamaகும். முதலில் samaya deekshai. இது ஆரம்ப நிலையிலுள்ள அடிப்படை தீட்சையாகும். இந்த தீட்சையை பெற்றவர் சைவ சமயத்தை சேர்ந்தவராக ஏற்றுக்கொள்ளப்படுவார். கோவில் தொண்டுகள் புரிதல், கோவிலை சுத்தம் செய்தல், பூமாலை கட்டுதல், இறைவனை போற்றி பாடுதல் போன்ற சரியை மார்க்க அனுஷ்டானங்களை செய்ய தகுதியுடையவராக ஆவார். அடுத்து விசேஷ தீட்சை. சிவலிங்க பூஜை செய்ய தகுதி வழங்கும் இரண்டாம் நிலை தீட்சை விசேஷ தீட்சையாகும். இது சமய தீட்சையை விட உயர்வான சிறப்பு தீட்சையாகும். இந்த தீட்சையை பெற்றவர் உள் மற்றும் வெளி தூய்மையுடன் கூடிய சடங்குகள், பூஜைகள் செய்தல், மந்திரங்களை உச்சரித்தல் போன்ற கிரியை மற்றும் யோக மார்க்க அனுஷ்டானங்களை செய்ய அனுமதிக்கப்படுவார். அடுத்து nirvana deekshai. இது முக்தி அளிக்கும் மிக உயர்ந்த தீட்சையாகும்.
இதை தமிழில் ஞான தீட்சை என்றும் கூறுவார்கள். இந்த தீட்சையை பெறுபவர் ஆன்மாவை விட்டு ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களை நீக்கி மெய்யறிவை தேடும் ஞான மார்க்கத்தை பின்பற்றி இறுதியாக முக்தி அல்லது மோட்ச நிலையை அடைவதற்கு தகுதியுள்ளவராக ஆகிறார். அடுத்து acharya abhishekam. இது தீட்சை வகைகளின் உச்சபட்சமாகும். இந்த அபிஷேகத்தை பெற்றவர் தானே ஒரு குருவாக அல்லது சிவாச்சாரியாராக ஆகி மற்றவர்களுக்கு தீட்சை வழங்கும் தகுதியை பெறுகிறார். இந்த நான்கு தீட்சைகளும் சீடர்களின் ஆன்மீக முதிர்ச்சிக்கு ஏற்ப படிப்படியாக வழங்கப்படுகின்றனர். தீட்சையின் முக்கிய வகைகள். தீட்சை இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆதார தீட்சை மற்றும் நிராதார தீட்சையாகும். இறைவன் குரு ஒருவர் மூலம் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களையும் உடைய நம்மை போன்ற மனிதருக்கு அளிக்கும் தீட்சை ஆதார தீட்சை எனப்படும். அதுவே இறைவன் வேறொரு குருவை தேடாமல் இறைவனே நமக்கு குருவாக வந்து நின்று ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களை உடைத்து முக்தி அளிக்கும் தீட்சை நிராதார தீட்சை எனப்படும். ஆதார தீட்சை ஏழு முறைகளில் செய்யப்படுகின்றது. நயன தீட்சை, பரிச தீட்சை, வாசக தீட்சை, மானச தீட்சை, சாத்திர தீட்சை, யோக தீட்சை, ஔத்திர தீட்சை. நயன தீட்சை. குரு தன்னை சிவபெருமானாக பாவித்து அப்பாவனையுடன் மாணவன் கண்ணால் நோக்கி அவன் செய்த கருமங்களை அழித்தொழிப்பது நயன தீட்சை ஆகும். பரிச தீட்சை. குரு தன் வலது கையை சிவபெருமானுடைய கையாக பாவித்து மாணவனது தலையில் வைத்து அவனை சிவனாக செய்தல் பரிச தீட்சை ஆகும். வாசக தீட்சை. குருவானவர் தம் சீடனுக்கு தகுந்த மந்திரங்களை உபதேசித்து அவனை ஞானமயமாக்குவது வாசக தீட்சை எனப்படும். பஞ்சாட்சர மந்திரம், பிரணவ மந்திரம், ஸ்ரீவித்யா, தத்துவமசி உபதேசம் என்பன வாசக தீட்சையில் அடங்கும். மானச தீட்சை. சீடன் ஒருவன் எங்கேயோ இருந்து கொண்டு தன்னை தியானம் செய்யும் போது அந்த தியான சக்தி குருவை ஈர்க்க செய்யும். அத்தகைய காலங்களில் குருதான் இருந்த இடத்திலிருந்து அவனுக்கு மனத்தால் அருள்பாலித்து மானச தீட்சை வழங்குவார். இது மானச தீட்சை எனப்படும். சாத்திர தீட்சை. சீடனுடைய சந்தேகங்களை நீக்க வேண்டி சாத்திரங்களை அருளுதல் சாஸ்திர தீட்சை எனப்படும். இருபா இருபது, உண்மை விளக்கம் என்ற சைவ சாஸ்திரங்கள் இதற்கு எடுத்துக்காட்டு. அர்ஜுனன் சந்தேகங்களை தீர்க்க வேண்டி ஸ்ரீகிருஷ்ணர் அருளிய பகவத்கீதை சாத்திர தீட்சைக்கு உதாரணம். யோக தீட்சை.
தன் சீடனுக்கு யோக பயிற்சிகளை அளித்து பிராணாயாம நுணுக்கங்களை கற்பித்து குண்டலினி சக்தியை எழுப்ப வேண்டி தீட்சை அளித்தல். சமாதி நிலைக்கு அவன் முன்னேறி வர உதவுதல் யோக தீட்சை எனப்படும். ஔத்ரி தீட்சை. சீடனை ஒரு வேள்வி குண்டத்தின் முன் அமர வைத்து சக்கரம் வரைந்து அக்னி வளர்த்து அவனுக்கு ஞானம் ஊட்டுவது ஔத்ரி தீட்சை எனப்படும். acharya abhishekam. தன்னை போல ஒரு ஆசாரியன் ஆகிற அளவிற்கு பக்குவம் பெற்ற சீடனுக்கு ஆச்சாரிய ஸ்தானம் அளிக்க வேண்டி செய்யப்படுவது acharya abhishekam எனப்படும். இந்த அபிஷேகம் முடிந்த பிறகு ஒருவர் ஆசாரிய ஸ்தானத்தை பெறுகிறார். தீட்சை பெறுவதற்கான படிகள். முதலில் ஒரு சரியான குருவை தேர்ந்தெடுக்கவும். அவரை அணுகி ஆசீர்வாதம் கேட்க வேண்டும். உடல் மனம் சுத்தத்துடன் தயாராக வேண்டும். குருவின் நேரடி வழிகாட்டுதலின்படி தீட்சை பெற வேண்டும். தியானம், மந்திரம், ஆன்மீக பயிற்சி தொடர்ந்து செய்ய வேண்டும். தீட்சை ஒழுக்கம், இறை நம்பிக்கை உடையவர் யாவரும் தீட்சை பெறலாம். சரியான குருவை தேர்ந்தெடுப்பது மிகவும் முக்கியம். சைவ ஆகம விதிகளின்படி தீட்சை வழங்க தகுதியான சிவாச்சாரியாரிடம் தீட்சை பெற வேண்டும். அல்லது ஆன்மீக மையங்கள், ஆசிரமங்கள் இதில் உதவலாம். எனவே தீட்சை என்பது உயிரின் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் ஒரு புனித மாற்றமாகும். தீட்சை மனிதரை மனிதரிலிருந்து மானிடராக்கி, மானிடரிலிருந்து அறிவோனாக்கி, இறுதியில் சிவனோடு ஒன்றுபடும் நிலைக்கு உயர்த்துகின்றது. ஆகவே எந்த செயலையும் அவசரப்படாமல் தகுதியான குருவை தேர்ந்தெடுத்து நம்பிக்கையுடன் பக்தியுடன் தீட்சை பெறுங்கள். தீட்சை பெறுவது மட்டும் போதாது, அதை பேணி காப்பதும் நடைமுறையில் வாழ்வதும் நம் கடமை. இறைவன் அருளால் எல்லோரும் ஒளியின் பாதையில் உயர்ந்து உள்ளான சிவநிலை அடைய இறைவன் அருள் புரிவாராக. சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.